இப்போ ஆளுநர் ரவி அவர்களுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு உச்சநீதிமன்றத்துல மிக தரமான ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறாங்க. இது ஒரு மிகச்சிறந்த ஒரு தீர்ப்பு அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலினே சட்டமன்றத்துல பேசியிருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில அமைச்சரா இருக்கக்கூடிய திரு பிடிஆர் அவர்கள் இந்தியா டுடேக்கு அளித்திருக்கக்கூடிய ஒரு பேட்டியில பிரிட்டிஷுடைய கால காலனி ஆதிக்கத்துடைய அந்த ஒரு இதுதான் இந்த கவர்னர், அந்த கவர்னர் பதவிக்கு வந்து இண்டிபெண்டன்ஸ்ல இருந்தே ஒரு கைட்லைன்ஸ் இல்லாம இருந்துச்சு. இப்ப முதன் முறையாக உச்சநீதிமன்றம் வந்து கைட்லைன் வச்சிருப்பது என்பது மிக சிறந்த வரவேற்புக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீதிமன்ற தீர்ப்பு வந்து பாராட்டி பேசியிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க நீங்க அந்த தீர்ப்பை? பிடிஆர் அவர்கள் அந்த பேட்டி எப்படி பாக்குறீங்க?
நேற்றைக்கு தொடங்கி இன்று வரை ஏறக்குறைய இருபத்தி நான்கு மணி நேரத்தை கடந்திருக்கிறது இந்த தீர்ப்பினுடைய பிரதிபலிப்பு. இதுல ரொம்ப சரியாக அணுகிய ஒரு நபர் என்றால் எனக்கு தெரிய மரியாதைக்குரிய அமைச்சரான பிடிஆர் அவர்கள் தான். ஏன்னா இந்த விஷயத்தை நீங்க வெறுமனே மாநில சுயாட்சி என்று சுருக்கிவிடக் கூடாது. அதை தாண்டி இதில் வேறு ஒரு விவகாரம் இருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய நிர்ணய சபையினுடைய கூட்டம் நடைபெறுகிறது. அந்த கூட்டம் நடைபெறுகிற போது இந்த ஆளுநர் பொறுப்பு தொடர வேண்டும் என்று குரல்கள் எழுந்தபோது இது எப்படி தொடருவது? காலனி ஆதிக்கத்தினுடைய அதே படிநிலைகளோடு தொடருவதா, அல்லது மக்களாட்சி தத்துவத்துக்கென்று சில வழிகாட்டு நெறிமுறைகளை காட்டி அதை தொடரச் செய்வதா என்பதுதான் அங்க இருந்த விவாதம். அப்போ இப்ப கூட பாத்தீங்கன்னு சொன்னா சிலர் வந்து ஆளுநர் பொறுப்பு தேவையில்லை என்று சொன்னா நீங்க அம்பேத்கரை விட தலை சிறந்த சிந்தனைவாதிகளா? அம்பேத்கரை விட உங்களுக்கு கூடுதலான விஷயம் தெரியுமா? அம்பேத்கரே சொல்லியிருக்கிறார்ல, அதை நீங்க அப்ப எதிர்க்கிறீங்களா அப்படின்னு ஒரு குரலை எழுப்புவாங்க. அதுல ரொம்ப நுணுக்கமா நீங்க அந்த செய்திகளை உள்வாங்க வேண்டியிருக்கு. இந்த விவாதம் அரசியல் நிர்ணய சபையில வந்த போதே அப்ப என்ன அம்பேத்கர் ரொம்ப தெளிவா சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து வெள்ளை ஆட்சி காலத்தில் கிழக்கிந்திய கம்பெனி இருந்தபோது எந்த படிநிலைகள் பின்பற்றினார்களோ அந்த படிநிலைகளை பின்பற்ற வேண்டியில்லை. ஆனா ஆளுநர் பொறுப்பு என்பது தேவைப்படுது. ஏன்னா இந்த கவர்னரன்ஸ்ங்கிறது ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும், ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையில் ஒரு பொறுப்பு. அந்த பொறுப்பை செயல்படுத்தினா போதும், அதை வைத்துக்கொண்டு இந்த ஆளுநர்களை நாம நியமிக்கலாம் அப்படிங்கும்போது சில குரல்கள் அங்க எழுது. என்ன சொல்றாங்கன்னா, இதை வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொறுப்பாக வைத்தால் என்ன, இல்லைன்னா இப்ப ராஜ்யசபா இருக்குல்ல, மாநிலங்களவை, அது போல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், பிரதிநிதிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொறுப்புன்னு வச்சாங்கன்னா அம்பேத்கர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, இல்லைங்க அவ்வளவு முக்கியத்துவம்லாம் இதுக்கு கொடுக்க தேவையில்ல, இது நியமனமாவே இருக்கட்டும், தேர்ந்தெடுக்கப்பட்டா இதற்கு ஒரு அதிகாரம் கிடைச்சிடும், அந்த அதிகாரம் கிடைக்க கூடாது, முதலமைச்சர்களுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கணுமே தவிர ஆளுநர்களிடத்துல அதிகாரம் இருக்கக்கூடாதுங்கிறத ரொம்ப தெளிவா சொல்றாரு. இப்ப அதுல இருந்து நீங்க தொடங்கி பாத்தீங்கன்னு சொன்னா இங்கே ரவியினுடைய விவகாரமா இருக்கட்டும், இதற்கு முன்பு பன்வாரிலால் புரோஹித்தினுடைய விவகாரமாக இருக்கட்டும், வேறு மாநிலங்கள்ல நடந்த ஆளுநர்களுடைய அத்துமீறல்களாக இருக்கட்டும், எல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா எதிர்கட்சி ஆளுகிற மாநிலங்களில் ஆளுநர்களுக்கு சூப்பர் பவர் இருக்கிறது போல ஒரு தோற்றத்தை உருவாக்கி அந்த சூப்பர் பவரை வைத்து ஒன்றிய அரசு கோலோச்சுறதுன்றது இருக்குல்ல, இது மக்களாட்சி தத்துவத்துக்கு எதிரானதுன்னு நம்ம தொடர்ந்து பேசுறோம். இது எதனுடைய நீட்சின்னு சொன்னா கிழக்கிந்திய கம்பெனியினுடைய நீட்சி, காலனி ஆதிக்கத்தினுடைய நீட்சி. ஏன்னா காலனி ஆதிக்கம் இங்க இருக்கிற போதுதான் வெள்ளைக்காரன் கொண்டு வந்ததுதான் இந்த ஆளுநர் பொறுப்பு. கவர்னருக்கு அதிகாரத்தை கொடுத்து கவர்னரை அங்கு ஆட்சியாளர்களாக மாற்றி அதிகாரத்தை கைப்பற்றி வைத்திருந்தது வெள்ளை ஆதிக்கம். வெள்ளை ஆதிக்கம் தான் இப்போதும் தொடருதுங்கிறது மாதிரியான ஒரு பாணியை தானே இப்ப வந்து ஒன்றிய அரசு கையில எடுத்திருக்கு. அததான் ரொம்ப அழகா அணுகிறாரு. காலனி ஆதிக்கம் இல்லைங்க இது, காலனி ஆதிக்கம் முடிவுக்கு வந்துருச்சு, நாம சுதந்திரம் அடைஞ்சிட்டோம். சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு மக்களாட்சி தத்துவத்துக்கு முக்கியத்துவம் தரப்பட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கான அரசு இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிற போது அதிகாரங்கள் குவிக்கப்பட்டு இருந்தாலும் கூட, அதிகாரம் இல்லை என்று சொன்னாலும் கூட ஆளுநருக்கு என்ன பொறுப்பு என்பதை நிர்ணயிக்கணும். நீங்க ரொம்ப சிறப்பா அரசியலமைப்பு சாசன சட்டத்தினுடைய இருண்ட பக்கமாகத்தான் இவ்வளவு நாள் ஆளுநருடைய பொறுப்பை நீங்க பார்க்க வேண்டியிருந்தது. ஏன் அதை இருண்ட பக்கமா நீங்க பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, அந்த டார்க் ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, அது வந்து இப்ப இந்த தீர்ப்பின் மூலமாக ஒளி பாய்ச்சப்பட்டிருக்கு. என்ன டார்க் ஸ்பேஸ்? அதுல ஒரு வார்த்தை பிரையாம்பிள்ல ஆளுநருக்கு குறிப்பிடுறாங்க. ஆளுநருக்கு மசோதா அனுப்பி வைக்கப்பட்டால் as soon as possible, எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக முடிக்கணும். இந்த as soon as possible தான் ரவி மாதிரியான ஆட்கள் போய் ஒளிஞ்சுக்கிறது. உங்களுக்கு ஒரு நாள் as soon as possible, எனக்கு ஒரு வருடம் as soon as possible, இன்னொருவருக்கு ஒரு மாத காலம் as soon as possible. இப்ப இந்த as soon as possibleங்கிற வார்த்தைக்கு எந்த விதமான விளக்கமும் கொடுக்கப்படல. இப்ப உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புல ரெண்டு நீதிபதிகளுமே என்ன சொல்றாங்க, ஒருமித்த குரல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்பிச்சா ஒரு மாத ஒரு மாத காலத்துக்குள்ளாக அதுக்கு நீங்க பதில் சொல்லணும், நிராகரிக்க கூடாது. நல்லா புரிஞ்சுக்கணும், நிராகரிக்கிற ஆப்ஷனே கிடையாது. ரெண்டே ஆப்ஷன் தான், விளக்கம் கேட்கலாம் அல்லது அதை கையெழுத்திட்டு ஒப்புதல் அளிக்கலாம். இப்ப ஒரு மாச காலத்துக்குள்ள முடியல, அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா நீங்க திருப்பி அனுப்புறதை தவிர வேற வழி இல்லை. திருப்பி அனுப்புனீங்கன்னா ரெண்டாவது முறை சட்டப்பேரவையில தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க. தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்பிச்சிட்டா உடனடியாக, நல்லா ஒரு வார்த்தையை புரிஞ்சுக்கோங்க, உடனடியாக வித் இமீடியட் எஃபர்ட், அதுதான் தீர்ப்புல குறிப்பிடப்பட்டிருக்கு. வித் இமீடியட் எஃபர்ட் நீங்க வந்து அப்ரூவல் கொடுத்து அதை சைன் பண்ணணும். ரெண்டாவது முறை நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை நிராகரிப்பதற்கோ திருப்பி அனுப்புவதற்கோ குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவதற்கோ ஆளுநருக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. இப்ப இந்த தீர்ப்பின் மூலமா ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா புடிபடுது நமக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆனால் பாபா சாஹிப் அம்பேத்கர் அன்றைக்கு சொன்னதையே தான் இன்றைக்கு இந்த தீர்ப்புல சொல்லியிருக்கிறாங்க.
என்ன அப்படி அந்த தீர்ப்புல சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் இருக்குல்ல, டூ ஹண்ட்ரட் வந்து ரொம்ப தெளிவா குறிப்பிடுது, ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி தான் பாஸ்ன்னு சொல்லுது. யாருங்க இங்க பாஸ் அப்படின்னு பார்த்தா ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி தான். ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிக்கு யார் பாஸ்? ஹெட் யாரு? முதலமைச்சர் தான் ஹெட். இப்ப முதலமைச்சர் தலைமையில் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்படுகிற தீர்மானம் தான் முக்கியத்துவமே தவிர, அந்த தீர்மானத்துக்கு தான் பவர் இருக்கே தவிர ஆளுநருக்கு எந்த பவரும் கிடையாது, ராஜ்பவனுக்கு எந்த பவரும் கிடையாது. இதை இந்த தீர்ப்பு சொல்லியிருக்கு. இந்த தீர்ப்பை வைத்துக் கொண்டுதான் இப்போது மரியாதைக்குரிய அமைச்சர் பிடிஆர் அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்றாரு, காலனி ஆதிக்கத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கோம். இது காலனி ஆதிக்கத்தினுடைய ஆளுநர் பொறுப்பல்ல, இது மக்களாட்சி நடைபெறுகிற ஒரு சுதந்திர நாட்டினுடைய பொறுப்பு. இந்த பொறுப்புல ஆளுநருக்கு என்னென்ன வரையறைகள் கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த வரையறைக்குள்ளதான் அவர் செயல்படணும். இப்ப உதாரணமா ஒண்ணு சொல்லணும்னு சொன்னா, மெக்காலே கல்வி திட்டம் வந்தது. அந்த கல்வி திட்டம் சரி, அதுதான் இந்த மக்களை விழிப்பார் விழித்திறந்து பார்க்க வைத்தது. அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்து நமக்கு இல்லை. ஆனா மெக்காலே கல்வி திட்டத்தை இங்க இருந்த ஹைதராபாத் நிஜாம்கள்ட்ட, இங்க இருந்த அன்றைய காங்கிரஸ் கட்சிகளிடத்துல, இங்க இருந்த அன்றைய நீதி கட்சிகளிடத்துல, இன்னும் பிற தலைவர்களிடத்துல கலந்து பேசி எல்லாம் இந்த மெக்காலே கல்வி திட்டத்தை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணுன்ற ஆலோசனைகள் எல்லாம் கேட்கப்படல. செய்திருப்பாங்க, அங்கொன்றும் இங்கொன்றுமா செய்திருப்பாங்க. அதிகாரப்பூர்வமாக கேட்டுத்தான் செய்ய வேண்டும் என்கிற சரத்து பின்பற்றப்பட்டதான்னா அப்படி ஒரு சரத்து இல்லை. ஆளுநர்கள் மூலமாக, வைஸ்ராய்கள் மூலமாக கல்விக்கூடங்கள்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அங்கேயும் போய் படித்தது யாருன்றது எல்லோருக்குமே தெரியும். அதற்குள்ளெல்லாம் நம்ம போக விரும்பல. இப்ப இதே மெத்தட்ல தான் இங்க வந்து என்ன சொன்னாரு தமிழ்நாட்டுல ரவி, நான் வந்து துணைவேந்தர்கள் நியமனத்துக்கு யாரையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அதிலும் குறிப்பா துணைவேந்தர்கள் நியமனம் செய்யப்படுகிற போது ஆளுநர் ஒப்புதல் இல்லாமல் துணைவேந்தர்கள் நியமனம் செய்ய முடியாது. இதை வந்து ரவி சொன்னாரு. இப்ப அந்த வைஸ்ராய்களினுடைய அதே நிகழ்ச்சி தானே இப்ப ரவியினுடைய குரல். இப்ப நேற்றைக்கு நீதிமன்றம் அதற்கு ஒரு சம்மட்டி அடி கொடுத்திருக்க, அதைத்தான் ரொம்ப தெளிவா குறிப்பிடுறாரு பிடிஆர். காலனி ஆதிக்கத்தினுடைய நீட்சியாக இருந்த ஆளுநருக்கு கொடுக்கப்பட்டதாக சொன்ன அதிகாரத்தை உச்சநீதிமன்றம் அடித்து நொறுக்கி இருக்கிறது. இது காலனி ஆட்சி காலம் இல்ல, சுதந்திர இந்தியா மலர்ந்து விட்டது. சுதந்திர இந்தியா மலர்ந்ததற்கு பிறகு இத்தனை ஆண்டுகள் கழித்து இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்பு மகத்தான தீர்ப்பு, அதை நான் வரவேற்கிறேன் என்று அண்ணன் பிடிஆர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். யதார்த்தமான செய்தியாக அவர் பேசியிருக்கிறார். உண்மையிலேயே என்றைக்கோ ஒழித்து கட்டப்பட வேண்டிய இந்த அதிகார குவியலை இன்றைக்குத்தான் ஒழித்து கட்டியிருக்கிறோம். அதிகார குவியல்ங்கிறது கூட ரொம்ப தப்பா போயிடும். அப்ப அதிகாரம் ஏதோ இருந்தது போல இருக்கும், இல்லாத ஒரு மாயை. அதனாலதான் நான் சொன்ன அந்த ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்ங்கிற அந்த ஓட்டைக்குள்ள இருந்து கொண்டு ரவி போன்றவர்கள் மத்தளம் வாசித்துக் கொண்டிருந்தார்கள். இப்போது எல்லாவற்றையும் பிடுங்கிவிட்டு நிராயுதபாணியாக ரவியை நிறுத்தி இருக்கிறது இந்த தீர்ப்பு என்றுதான் நான் பார்க்கிறேன்.
இப்ப இதே பிடிஆர் அவர்கள் நிதியமைச்சராக இருக்கும்போது சட்டமன்றத்திலே ஆளுநர் ரவி அவர்கள் மீது நிதி முறைகேடு புகாரே வந்து வாசித்தாரு. அது மிகப்பெரிய அளவுல பேசு பொருளா மாறுச்சு. இப்போ நீங்க அந்த துணைவேந்தர்களையே சுட்டிக்காட்டி பேசுனீங்க. இப்ப துணைவேந்தர் நியமிக்கக்கூடிய அதிகாரம் என்பது முதலமைச்சர் கைக்கு போயிருச்சு, ஆளுநர் கையிலிருந்து பறிக்கப்பட்டிருக்கு. அப்படின்றப்ப துணைவேந்தர்களை வைத்தும் நிறைய நிதி முறைகேடுகளை ஆளுநர் ரவி அவர்கள் பண்ணியிருக்கிறாரா அப்படின்ற கேள்வி வந்து எழுது. ஏன்னா பெரியார் பல்கலைக்கழகத்துல கூட சமீபத்துல மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனை ஏற்பட்டு அவர் கைதெல்லாம் செய்யப்பட்டாரு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட அவரை பதவி எதுக்கு எக்ஸ்டென்ஷன் பண்ணீங்க, அவர் வந்து பதவியில இருந்து நீக்குங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர் யூனியன் வந்து போராடி இருக்கிறாங்க. அப்ப இந்த துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் முதலமைச்சர் கைக்கு வந்ததுனால இப்போ ரவி அவர்கள் என்னெல்லாம் வேந்தராக இருந்து கொண்டு ஊழல்களை பண்ணியிருக்கிறார், பல்கலைக்கழகத்துடைய முறைகேடுகளை எதுவும் பண்ணியிருக்கிறாரா அப்படின்றதை விசாரிக்க வேண்டும் என்ற குரல்கள் வருது. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நூறு விழுக்காடு அடுத்த கட்டத்துக்கு தமிழ்நாடு அரசு அதை நோக்கித்தான் சாட்டை சுழற்றும். ஏன்னா நீங்க ஆட்சி அதிகாரங்கள் மாறுகிற போதே பழைய ஆட்சி காலத்துல என்னென்ன தவறுகள் நடந்திருக்குங்கிறத இப்போது இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எடுத்து அதை சரி செய்ய வேண்டும் என்பது தார்மீக கடமை. இப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப ஜெயலலிதாவினுடைய சொத்து குவிப்பு வழக்கு அப்படின்னு சொன்னா அடுத்து வந்த ஆட்சியாளர்கள் இந்த விஷயத்துல என்னென்ன தவறு நடந்திருக்கு அப்படிங்கிறத எடுத்து ஒரு எதிர்க்கட்சி நிலையில் இல்லாமல் உண்மையிலேயே ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களினுடைய நம்பிக்கை பொய்த்து போகாமல் இருப்பதற்கு இத்தகைய நடவடிக்கைகள் தேவைப்படுது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான், மக்கள் பிரதிநிதிகள் தான். அவர்களே தவறு செய்தால் அவர்களை நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளுக்கு ஏற்றி தண்டனையை நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னால் ஆதாரங்களை கொடுத்து தண்டனையை நிரூபிக்கணுங்கும் போது இது ஒரு நியமன பொறுப்பு தானே, இது ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் தானே. அப்ப இதுக்கு பல்லு இல்ல, இது ஒரு பல்லு இல்லாத பாம்பு அப்படின்றது இப்ப சட்டப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டதற்கு பிறகு இது பல்லு இருந்ததை போல என்ன மாதிரியான விஷமத்தனங்கள் எல்லாம் கடந்த காலத்துல செய்ததுங்கிறத இப்ப நோண்டி எடுக்கத்தானே வேணும். நீங்க ஒண்ணும் இல்ல சார், ரொம்ப சிம்பிளா இந்த துணைவேந்தர்கள் நியமனத்திலேயே நம்ம ஒரு விஷயத்த பார்ப்போமே. பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்டிருக்கிற இடம் யாருடையது? மாநில அரசினுடையது. பல்கலைக்கழகத்தில் இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பு யாருடையது? மாநில அரசினுடையது. ஒன்றிய அரசுக்கும் இதற்கும் ஏதாவது ஒரு பங்களிப்பு இருக்கா? ஒரு பங்களிப்பும் கிடையாது. ஆண்டொன்றுக்கு கல்விக்காக இவ்வளவு நிதி ஒதுக்க வேண்டும் என்கிற நிதியை யார் ஒதுக்குறா? மாநில அரசு ஒதுக்குது. இப்ப மாநில அரசு பட்ஜெட்லயே கல்விக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்குது. ஆசிரியர்கள் நியமனத்தை மாநில அரசு நடத்துது. அதுக்காக ஒரு செப்பரேட் செக்டாரையே உருவாக்கி வைத்து அதன் மூலமாக தேர்வுகள் நடத்தப்பட்டு ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்படுறாங்க, பேராசிரியர்கள் நியமனம் செய்யப்படுறாங்க. அவர்களுக்கான ஊதியத்தை யார் கொடுக்குறான்னா மாநில அரசு கொடுக்குது. கல்விக்கு உண்டான செலவை யாரு ஏற்கிறா? மாநில அரசு ஏற்குது. மாநில அரசுக்கு இதற்காக ஏதாவது சிறப்பு தொகுப்புன்னு கொடுக்குறாங்களா ஒன்றிய அரசின் சார்பில்? எந்த தொகுப்பும் கிடையாது. இப்ப கூட தர்மேந்திர பிரதான் இந்த நிதி விவகாரத்துல பேசினார் இல்லையா, இது வந்து நான் ஏன் பணம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாரு. ஆனா மாநில முதலமைச்சர் என்ன சொன்னாரு? நீ பணம் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, எங்க வேலையை நாங்க பாத்துக்கோம், எங்களுக்கு தெரியும் எப்படி பாத்துக்கிறதுன்னு. இது வரைக்கும் அப்படித்தான் நம்ம செஞ்சிருக்கோம். அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு ஒரு ரூபாய் கூட ஒன்றிய அரசு பங்களிப்பு இல்லை, பெரியார் பல்கலைக்கழகத்துக்கு கிடையாது, மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துக்கு கிடையாது, சென்னை பல்கலைக்கழகத்துக்கு கிடையாது, அண்ணா தெரசா அன்னை தெரசா பல்கலைக்கழகத்துக்கு, இப்படி எந்த பல்கலைக்கழகத்துக்கும் கிடையாது. இப்போ முழுக்க முழுக்க எல்லாமும் நம்முடைய நிதி, நம்முடைய சிந்தனை, நம்முடைய கட்டமைப்பு. ஆனா இதுக்குள்ள மாறுதல்களை செய்யறது யாருன்னா துணைவேந்தர் செய்வார்.
துணைவேந்தரை யார் தேர்ந்தெடுப்பான்னு பார்த்தா சர்ச் கமிட்டி தேர்ந்தெடுக்கும். சர்ச்சிங் கமிட்டியை யார் போடுவா அப்படின்னு பார்த்தா ஆளுநர் போடுவாரு. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். எல்லா வேலையும் நம்ம செய்வோம். இந்த கிராமப்புறங்கள்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கரையான் புத்துக்கட்ட பாம்பு வந்து புகுந்த கதைன்னு சொல்லி. அந்த மாதிரி இங்க வந்து சர்ச் கமிட்டியை போடுறது ஆளுநர். ஆளுநர்கிட்ட நீங்க ஒரு பத்து பேர் கொண்ட பட்டியலை அஞ்சு பேர் கொண்ட பட்டியலை கொடுக்கணும். அதுல இருந்து ஒருவரை செலக்ட் பண்ணி ஆளுநர் போடுவார். இது எதை மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துச்சுன்னா, அண்ணாவின் பெயரால் பல்கலைக்கழகம் நடத்துறோம். அண்ணா எப்படிப்பட்ட தலைவர், எந்த கொள்கைக்காக வாழ்நாளெல்லாம் இயங்கிய தலைவர், அவருடைய இயக்கம் இன்றைக்கும் சமூக நீதி இயக்கமாக தமிழ்நாட்டில் வலம் வந்து கொண்டிருக்கிறதா இல்லையா, மாநில சுயாட்சியினுடைய குரலை உயர்த்துகிறதா இல்லையா, அண்ணாவின் பெயரால் பல்கலைக்கழகத்தை உருவாக்குறோம். பொறியியல் மாணவர்களை லட்சக்கணக்கில் உருவாக்கி இந்த நாட்டுக்கு தர்றோம், உலகுக்கு தர்றோம். நாட்டுக்கு தர்றோம்ன்றது கூட நான் சுருக்க மாட்டேன், உலகுக்கு தர்றோம். அந்த பல்கலைக்கழகத்துல பாலகுருசாமி துணைவேந்தரா வந்திருந்தார். பாலகுருசாமி இன்னைக்கு அம்பலப்பட்டு போயிருக்காரு. இப்ப ஆளுநர்கள் நியமிக்க முடியும்னு சொன்னதுனால தானே பாலகுருசாமி மாதிரியான ஆட்கள்லாம் வந்தாங்க. இல்லைன்னா பாலகுருசாமி அந்த பொறுப்புக்கு வந்திருக்க முடியுமா? சரி, அண்ணா பல்கலைக்கழகத்தை விட்டுருவோம். நீங்க பெரியார் பல்கலைக்கழக விவகாரத்தை சொன்னீங்க. பெரியார் பல்கலைக்கழக விவகாரத்துல என்ன ஊழல் நடந்திருக்குங்க, நாம விழாவரியா ஒப்பீனியன் தமிழ் வாயிலா நான்கு முறை ஐந்து முறை நானே பேசியிருக்கேன். இந்த பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் உட்பட ஐந்து துணைவேந்தர்களை அழைக்கிறாரு கவர்னர் ஒரு குறிப்பிட்ட தேதியில. அந்த தேதிக்கு போய் இந்த துணைவேந்தர்கள் சந்தித்து விட்டு வந்து அடுத்த மூன்றாவது நாள் சேலம் பல்கலைக்கழகத்தினுடைய பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் என்ன பண்றாருன்னா ஒரு அறக்கட்டளையை தொடங்குறார். அறக்கட்டளை அவர் தொடங்குறதுக்கு சட்ட விதியில இடம் இருக்கா? இல்ல. எப்படி சட்ட விதியில இடம் இல்லாம அவர் தொடங்குறாரு? ஆளுநருடைய வழிகாட்டுதலின்படி தொடங்குறாரு. அதாவது அவருடைய சொந்த காசுலயே அறக்கட்டளை தொடங்கக்கூடாது அவர் துணைவேந்தரா இருக்கும்போது. ஆனா இவர் என்ன செய்யறாருன்னா பல்கலைக்கழகத்தினுடைய நிதியை எடுத்து அறக்கட்டளையை தொடங்குறாரு. அந்த அறக்கட்டளையில என்ன பண்றாரு, ஸ்பெஷல் கிளாஸஸ் நடத்துறாரு, சிறப்பு வகுப்புகளை நடத்துறாரு. அதற்கு ஒரு தொகையை வசூலிக்கிறாரு, அதற்கு ஒரு ரிசிப்டை பல்கலைக்கழகத்தினுடைய பேர்ல கொடுக்குறாரு. இதெல்லாம் யாருடைய வழிகாட்டுதல்ல நடக்குதுன்னா ஆளுநருடைய வழிகாட்டுதல்ல நடக்குது. இதெல்லாம் தெரிஞ்சுதான் நடந்தது, என்ன செய்ய சொன்னாங்கன்னு ரிஜிஸ்டார் ஒப்புதல் வாக்குமூலம், பல்கலைக்கழகத்தினுடைய பதிவாளர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துதான் அந்த துணைவேந்தர் கைது செய்யப்படுறாரு. இப்போ சம்பந்தப்பட்ட துணைவேந்தர் கைது செய்யப்பட்டாரு. பதிவாளர் வந்து எல்லாவற்றையும் ஆளுநருடைய வழிகாட்டுதலின்படி தான் செய்தேன்னு சொல்றாருல, ஆளுநர் மாளிகையிலிருந்து கொடுக்கப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்ல தான் செஞ்சோம்னு சொல்றாருல, இதை துணைவேந்தர் என்ன செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தினான்னு சொன்னார்ல. இப்ப துணைவேந்தரை நீங்க விசாரணை நடத்தி கைது செய்துட்டீங்க. ஏன் ஆளுநரை கைது செய்யல? ஆளுநருக்கு மிதமிஞ்சிய அதிகாரம் இருப்பதாக காட்டப்பட்டு அவர் மீது எஃப்ஐஆர் போட முடியாது, அவரை அரெஸ்ட் பண்ண முடியாது, அவர் மேல கேஸ் புக் பண்ண முடியாது, இதெல்லாம் இருந்ததுனால தானே இப்ப இந்த பொறுப்புக்கு எந்த அதிகாரமும் இல்லைன்னு நேற்று தீர்ப்பு வந்ததை போல இவரை கைது செய்வதற்கு எந்த தடையும் இல்லை. இவர்னா இந்த ஆளுநரை சொல்லல, ரவியை கைது செய்யறதுங்கிறது வேற. ஒட்டுமொத்த ஆளுநர்களையும் கைது செய்வதற்கு எந்த விதமான தடையும் இல்லை. தவறு செய்திருந்தா யாரா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற முதலமைச்சரே தவறு செய்தால் கைது செய்ய முடியுங்கிறப்ப ஆளுநர் என்ன முதலமைச்சரை விட பெரிய கும்பா, முதலமைச்சரை விட பெரிய அதிகாரம் படைத்தவரா? ஒண்ணுமே இல்லையே. ரப்பர் ஸ்டாம்பு பொறுப்பாச்சு அது. அண்ணா குறிப்பிட்டதை போல அது ஆட்டு தாடி ஆயிற்று. அதற்கு எதற்கு இவ்வளவு பெரிய முக்கியத்துவம்? அப்ப அடுத்து என்ன போகணும்னு கேட்டீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த கட்டத்துக்கு நகரணும். என்ன செய்ய போறாங்க, என்ன செய்யணும்? குறிப்பா இந்த அதிகாரம் இல்லை என்று முடிவானதற்கு பிறகு அவரை கைது செய்வதற்கும் இனி தடை இல்லை. ஆளுநர்கள் மீது குற்றம் நிரூபிக்கப்படும் என்று சொன்னால், குற்றம் இருக்கிறது என்று சாட்டப்படும் என்று சொன்னால் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யலாம். வழக்கு பதிவு செய்து அவர்களை விசாரிக்கலாம். விசாரணையின் முடிவில் அவர்கள் தவறு செய்திருப்பதாக அறியப்பட்டால் அவர்களுக்கு தண்டனை வழங்க முடியும் என்கிற இந்த தீர்ப்பையும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் பெற்றுத்தர வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அந்த தார்மீக உரிமையும் பொறுப்பும் இருப்பதாகவே நான் உணர்றேன். வெறுமனே துணைவேந்தர்களை கைது செய்யறதல்ல, துணைவேந்தர்கள் நியமனத்துல முறைகேடு நடந்திருக்கான்னு பாக்குறது இல்லை. இப்ப அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை வச்சு இந்த அரசின் மீது அவ்வளவு பழி சொற்களையும் இழி சொற்களையும் வாரி வீசினாங்களே, ஆனா பல்கலைக்கழகத்துக்கு நேரடியாக போய் ஆய்வு செய்துட்டு வந்த உயர்கல்வித்துறையினுடைய அமைச்சர் என்ன சொன்னாரு? காவலர்களினுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கு, அந்த நியமனத்துல குளறுபடி நடந்திருக்கு, அந்த நியமனத்தை யாரு செய்யணும்? பதிவாளர் செய்யணும். பதிவாளர் செய்வதற்கு யார் ஒப்புதல் அளிக்கணும்? துணைவேந்தர் ஒப்புதல் அளிக்கணும். துணைவேந்தர் ஏன் ஒப்புதல் அளிக்கல? துணைவேந்தர் ஆளுநருடைய கட்டுப்பாட்டில் இருந்தார், அதனால் இந்த தவறுகள் நடந்திருக்கிறது. சொன்னாரா இல்லையா அண்ணன் கோவி ஆஹ் செழியன் அவர்கள்? சொன்னதற்கு பிறகுதான் இந்த பிரச்சனையில யார் காரணகர்த்தான் தெரிய வந்தது. இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணமாகி இந்த அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்திய ஆளுநரை நாம் கைது செய்ய வேண்டுமா இல்லையா? ஆளுநர் ஏன் இந்த விஷயத்தில் மெத்தனமாக இருந்தார் என்று விசாரிக்க வேண்டுமா இல்லையா? பெரியார் பல்கலைக்கழகத்தில் ஊழல் நடந்ததுக்கு இந்த ஆளுநர் தான் காரணம். ஃபீஸை வசூல் பண்ணிருக்கீங்க பல்கலைக்கழகத்தின் பேர்ல, பல்கலைக்கழகத்தினுடைய நிதியை எடுத்து முறைகேடாக அறக்கட்டளை தொடங்கி இருக்கீங்க. இவ்வளவையும் செய்தது ஆளுநருடைய வழிகாட்டுதலில் தான் பதிவாளர் சொல்றாரு. அப்ப இதற்கெல்லாம் வழக்கு பதிவு செய்யப்பட்டு ரவி சிறையில் அடைக்கப்பட வேண்டும். அதற்கான உரிமையை யார் பெற்று வர வேண்டும்? இப்போது உச்சநீதிமன்றத்தில் பெற்று வந்ததை போல திராவிட முன்னேற்ற கழகம் பெற்று வர வேண்டும். பெற்று வரும் என்கிற நம்பிக்கை எனக்கு நிரம்ப இருக்கிறது.
இப்போ ஆளுநர் ரவிக்கு எதிராக தீர்ப்பு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிருச்சு. அதிமுக பாஜகவை தவிர்த்து மற்ற எல்லா கட்சிகளுமே வந்து ஆளுநர் ரவி அவர்கள் பதவி விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ராஜினாமா பண்ணுங்க, ஆஹ் அதே போல டெல்லியில வந்து நீங்க வந்து அவரை திரும்ப பெறணும் அப்படின்ற கோரிக்கைகள் எல்லா கட்சிகளுமே வைப்பதை பார்க்க முடியுது. அமைப்புகளும் அதை வைக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்களுமே அதை சமூக வலைதளங்கள்ல பேசுவதையும் பார்க்க முடியுது. ஆனா இருபத்தி நாலு மணி நேரம் ஆகியுமே ஆளுநர் ரவி அவர்கள் இது குறித்து எதுவுமே பேசாம இருக்கிறாரு. அவர் தார்மீக அடிப்படையில இந்நேரம் அவர் வந்து ராஜினாமா பண்ணியிருக்கணும் தீர்ப்பு வெளியானப்பயே. ஏன்னா உச்சநீதிமன்றம் அவர் நேர்மையற்றவர் அப்படின்ட்டாங்க, பெரிய வார்த்தையை பயன்படுத்திட்டாங்க. அப்படின்றப்ப அவர் ராஜினாமா பண்ணியிருக்கணுமே தார்மீக அடிப்படையில, ஏன் அவர் இன்னும் பண்ணாம இருக்கிறாரு? அதை பற்றி உங்களுடைய பார்வை.
இல்ல, ரெண்டு விஷயமா இதை நான் புரிஞ்சுக்கிறேன் சார். இந்த திருடனுக்கு தேள் கொட்டுறதுன்னுவாங்கல்ல, அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராத்திரியில இருட்டுல திருடன் வர்ற வந்துருவான் வீட்டுக்கு. வீட்டுல ஒரு தேள் திருடனை கொட்டிடும். விஷம் ஏறுது, தேள் கொட்டிடுச்சுன்னு தெரியும், கத்த முடியாது. கத்துனா வீட்டுல இருக்கிறவன் பிடிச்சிடுவான். அப்ப தேள் கொட்டினதையும் வெளியில சொல்ல முடியாம கத்தவும் முடியாம ஒரு நிலையில இருப்பான்ல, அந்த திருடனுக்கு தேள் கொட்டிய நிலை இப்ப யாருக்குன்னா ரவிக்கு. ரவிக்கு அதிகாரம் இல்லைன்றது ஊர்ஜிதமாயி போச்சு. உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. இனி அதை மறுத்து ரவியால பேச முடியாது. என்ன மறுத்து பேச முடியும்? மறுத்து பேசினா உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை எதிர்த்து கண்டெம்ப்ட் ஆஃப் the Kota மாறிடும் இந்த பிரச்சனை. அதனால பேச முடியாது. அப்ப இது நாள் வரைக்கும் இருந்ததாக சொல்லப்பட்ட அதிகாரம் இல்லையே.
அப்ப பொய் தானே. நீங்களும் நானும் இன்னைக்கு மீடியால உட்கார்ந்து பேசுறோம். நீங்க சட்டத்தை படிச்சதை விட நான் சட்டத்தை படிச்சதை விட இவர் கூடுதலா படிச்சிருக்காரு. ஏன்னா இவர் எந்த பேட்ச், அந்த பேட்ச். இவர் என்ன படிச்சிருக்காரு? ஐபிஎஸ் படிச்சிருக்காரு. அப்போ நீங்க வந்து ஐபிஎஸ்ல என்ன படிச்சீங்கிற கேள்வி இருக்கணும். அப்ப அண்ணாமலைக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம்? அந்த ஆள் ஒரு முட்டாள்னா அதை விட கடைந்தெடுத்த முட்டாளா நீங்க இருந்திருக்கீங்களே, சட்டமே தெரியாம உங்களுடைய ஆளுநர் பொறுப்புல நீங்க இருந்திருக்கீங்களே. இப்ப இது ஒண்ணு, இதனால பேசாம இருக்கிறார் ஒரு பிரச்சனை. இன்னொன்னு, நீங்க ராஜினாமா பண்ணுமான்னு கேட்டீங்க. இதெல்லாம் யாருக்கு சார்? வெட்கம், மானம், சூடு, சொரணை இதெல்லாம் இருக்கிறவனுக்கு தானே. ஒண்ணும் இல்ல சார், டாக்டர் பட்டங்கள் கொடுக்குறாங்கல்ல தலைவர்களுக்கு, பல்கலைக்கழகத்தினுடைய செனட் சேர்ந்து முடிவு பண்ணுவாங்க சார். அந்த செனட் சேர்ந்து முடிவு பண்ணும்போது ஒரு செனட் உறுப்பினர் கையெழுத்து போடாம இருந்தாலோ எதிர்த்தாலோ அந்த பட்டத்தை வாங்க மாட்டாங்க. எம்ஜிஆருக்கு டாக்டர் பட்டம் போடும்போது செனட்ல அண்ணன் துரைமுருகன் உறுப்பினரா இருந்தார். அண்ணன் துரைமுருகன் கையெழுத்து போடுறதா வேணாமான்னு இருக்காரு. கலைஞர் சொல்றாரு, இல்லையா உனக்கு நிறைய உதவிகள்லாம் தொடக்கத்துல பண்ணிருக்காரு, நீ போய் கையெழுத்து போடியான்னு சொல்றாரு. கையெழுத்து துரைமுருகன் போட்டா தான் நம்ம அந்த டாக்டர் பட்டத்தை வாங்கணும், இல்லைன்னா வாங்கக்கூடாதுன்னு காத்திருக்காரு ராமாவரம் தோட்டத்துல எம்ஜிஆர். அவருக்கு செய்தி சொல்லப்படுது, இல்லைங்க கையெழுத்து போட்டாரு துரைமுருகன் சொல்லி. இதெல்லாம் கடந்த காலத்துல நடந்த வர. நான் ஏன் இதை சொல்றேன்னா, அந்த கௌரவ டாக்டர் பட்டத்துக்கு ஒரு எதிர்ப்பு இருந்தாலும் கூட வாங்க மாட்டாங்க. ஏன்னா அது மானம், ரோசம், சூடு, சொரணை இவையெல்லாம் இருந்த தலைவர்கள் பண் பின்பற்றுகிற நடவடிக்கை. மெஜாரிட்டி இருந்தா கொடுத்துடலாம் சார். அஞ்சு பேர்ல மூணு பேர் ஆதரிச்சு ஓட்டு போட்டு ரெண்டு பேர் எதிர்த்தாலும் போயிடலாம், தப்பு கிடையாது. ஆனா அந்த ரெண்டு பேருடைய எதிர்ப்பு கடையில இந்த டாக்டர் பட்டத்தை வாங்கக்கூடாதுங்கிற அந்த தார்மீக பொறுப்புணர்வு இருக்குல்ல, அதெல்லாம் அன்றைக்கு அந்த தலைவர்களிடத்துல இருந்தது, எல்லாருக்குமே பொருந்தும். ஆனா ரவிக்கு அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் இருந்திருந்தா இந்த நாடு செருப்பால் அடித்து விரட்டாத குறையாக விரட்டி அடிக்குதே. அப்ப என்ன செஞ்சிருக்கணும்? யோ இங்க இருந்துட்டு என்னாலெல்லாம் இவங்களெல்லாம் மாரடிக்க முடியலையா, இவங்களை நான் பார்க்க விரும்பலையா, வெளியில போயிடணும்ல, அதை தானே செய்திருக்கணும். ஆனா நீ எவ்வளவு அடிச்சாலும் நான் வாங்கிக்கிட்டு உன் காசுலயே சாப்பிட்டுக்கிட்டு உன்னை பத்தியே விமர்சனம் பண்ணிக்கிட்டு இல்லாத பொல்லாத செய்திகளை சொல்லிக்கிட்டு செய்யக்கூடாததெல்லாம் செய்துக்கிட்டு உன் காசுல மார்வாடிகளுக்கு விருந்து போட்டுக்கிட்டு உன் ஊர்லயே நான் உட்கார்ந்துருப்பேன்றது இருக்குல்ல, இது வந்து என்ன மாதிரியான மனநிலைன்னா, எங்க பக்கம் சொல்லுவாங்க கிராமத்துல, தடித்த தோல் உள்ளவன் தான் இதெல்லாம் செய்வான்னு சொல்லுவாங்க. அது போன்ற தடித்த தோல் உடையவராக ரவி இருந்த காரணத்தால் அவர் ராஜினாமா குறித்தெல்லாம் பேச மாட்டார். அவர் ராஜினாமா செய்வதற்கெல்லாம் தயாராக இருக்க மாட்டார். ஏன்னா ராஜினாமா செஞ்சா என்ன சார் செய்வாரு? இங்க இருக்கிற இந்த சுகபோக வாழ்க்கை கெட்டு போயிரும்ல. இந்த சுகபோக வாழ்க்கைக்காக எதை வேண்டுமானாலும் விற்கலாம் என்று எதையும் விற்பதற்கு தயாரான மனநிலையில் தான் ரவி இந்த பொறுப்பில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த நிசப்தமான அமைதியோட எவ்வளவு நாட்கள் கடத்த முடியுமோ அவ்வளவு நாட்கள் கடத்துவார். அதன் பிறகு என்ன செய்வார்னா, இந்த பிரச்சனை மாறின பிறகு புதுசா ஒரு பிரச்சனை வந்தோடனே புதிய பிரச்சனைகளோடு பழைய செய்திகளை எடுத்துக்கொண்டு வருவார். ஆனால் ஒன்றே ஒன்றுதான், இனி ஆளுநர் எந்த விதமான அதிகாரமும் இல்லாதவர் என்பது நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சிச்சு. இனிமே ஆளுநர் சொன்னா கூடயோ உனக்கு ஒரு அதிகாரமும் கிடையாது, என்னத்தையா நீ வெங்காயம் வெங்காயம் பேசிட்டு கிளம்பி வீட்டுக்கு போயா அப்படின்னு சொல்ற அளவுக்கான சூழல் இன்றைக்கு தமிழ்நாட்டில் உருவாகிவிட்டதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு அரிய தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.